ஹலோ போய் மக்களே, தற்போது எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர் மாவட்டம் கடகம்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு பெருமாள் கோயில் தான் இருக்கும். ஸோ கோயில் உள்ள போய் பார்ப்போம், கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அதுவும் இல்லாமல் குருக்கள் ஐயா இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டையும் இந்த கோயிலை பற்றின விவரங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போகலாம். இப்போ கோவில் உள்ளே வந்தோம்னா இரு புறங்களிலும் வந்து ரொம்ப காடுகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வலதுபுறத்தில் வந்து பழமையான கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த கிணத்துல தான் வந்து முன்னாடி தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டு பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து மாதந்தோறும் வந்து அமாவாசை அன்று அபிஷேகம் நடைபெறுவதாகவும் அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு வந்து இந்த ஊர் மக்களோ இல்லை மக்கள் யாரும் வந்து கோயிலுக்கு வரதில்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ அபிஷேகம் முடிஞ்சு நமக்கு பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதம் வாங்குறதுக்கு கூட மக்கள் யாரும் வரதில்லை அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. கோவிலோட உட்புறத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே காடுகளாகவும் குப்பைகளாகவும் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். ஸோ இந்த வீடியோ மூலயமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்களிடம் இருந்தோ இல்லை கவர்மெண்ட் கிட்ட இருந்தோ இந்த கோயிலுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த இன்றைக்கி வந்து சனிக்கிழமை ஒரு நாலு மணிக்கிட்ட இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஏழு மணி வரையும் இந்த கோவிலில் இருந்தோம். ஆனால் ஒரு பக்தர்கள் கூட இந்த கோயிலுக்கு வந்து வரல. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்தது பா இதை பார்க்கும்போது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவ்ய ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மற்ற கோயில்கள்லாம் வந்து வீர ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு ஆஞ்சநேயர் தோற்றத்தை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் முதல் முறையாக வந்து இந்த கோவிலை வந்து பவ்ய ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு ஆஞ்சநேயர் வந்து நம்ம முதல் முறையாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கருடாழ்வார் வந்து வலதுபுறம் ரெக்கை வந்து மேல்புறமும் இடதுபுற ரெக்கை வந்து கீழ்ப்புறமும் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெருமாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத வாசுதேவ பெருமாளை தான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பெருமாள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சரை அடியிலேருந்து ஆறு ஆறு அடி உயரம் வந்து இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய சக்கரம் வந்து பெரியதாகவும் அது இல்லாமல் அபிஷேகம் பண்ணும்போது சுவாமியோட நெற்றிக்கண் வந்து தெரியும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கோயிலுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு அறநூறு வருடம் பழமையான கோயிலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு எக்ஸாக்டாக வந்து எத்தனை வருடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. ஸோ கோயில் சிலைகளெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பழமையான கோயில் அப்படிங்கிறது. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் எதுனாலுமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ அவங்க அந்த கோவிலோட குருக்கள் ஐயாவோட நம்பர் வந்து நான் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ நீங்கள் பணமாக தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அந்த கோயிலுக்கு உள்ளே வந்து நீங்கள் அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறது கூட ஒரு பெரிய புண்ணியம் தான். ஸோ அந்த விஷயம் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரியான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.